தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எங்கிருந்து ஆட்சி செய்தாங்க, அவங்க ஆட்சி செய்த இடம் எப்படி இருந்திருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க போக வேண்டிய ஒரே இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க senji kottai தாங்க. கிட்டத்தட்ட 830 ஆண்டுகள் பழமையான இந்த senji rajagiri கோட்டையானது தானிய களஞ்சியங்கள், கோயில்கள், மாட மாளிகைகள், அந்தப்புறம், தர்பார் மண்டபம், தோரண வாயில்கள், பாதாள சிறை, அகழி, உடற்பயிற்சி கூடம், வெடிமருந்து கிடங்கு இப்படின்னு பல வகையான கட்டமைப்புகளோட இன்னமும் வந்து பார்க்குறவங்கள வியப்படைய வச்சுக்கிட்டு இருக்குங்க இந்த senji kottai. நீங்க பொழுது போக்குறதுக்கும் நேரத்தை செலவிடுவதற்கும் நிறைய மால், சினிமா இந்த மாதிரி நீங்க போறதுக்கு பதிலா ஒரே ஒரு நாள் இந்த senji கோட்டையை போய் பாருங்க. கண்டிப்பா நம்ம தமிழ் மன்னர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படின்றத நீங்க இந்த இடத்துக்கு போகும்பொழுது கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அதற்கான சான்றுகள் எல்லாமே இன்னமும் அழியாம அங்கேயே இருக்கு. அப்படி போக முடியாதவங்களுக்கு நம்ம Village Oorvalam YouTube சேனல்ல முழு வீடியோ நம்ம பதிவிட்டிருக்கோம், அதையும் பாருங்க.